இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா, ஷோலிங்கரில் வீற்றிருக்கும் யோக நரசிம்மர் மற்றும் யோக ஆஞ்சநேயர் பார்க்கலாமா? அவங்களோட ஃபுல் ஹிஸ்ட்ரி, நாங்கள் எப்படி போகணுன்றத ஒரு வீடியோவாக எடுத்திருக்கேன். ஆக்சுவலி நாங்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் அஞ்சு பேர் சோலைமேட்லேருந்து கிளம்பினோம். ஆக்சுவலி மண்டே போகிறதா இருந்தது. மண்டே டியூஸ்டே நல்ல மழைன்றதுனால ஸ்கிப் பண்ணிவிட்டு வெட்னஸ்டே கிளம்பினோம். கார்த்தால ஒரு ஆறு ஆறரை மணிக்கிட்ட கிளம்பினோம். எட்டரைக்கே கோயில் ரீச் ஆகிட்டோம். நாங்கள் போன வழி பார்த்தீங்கன்னா கோயம்பேடு, பூந்தமல்லி, ஸ்ரீபெரும்புதூர், பேரம்பாக்கம், தக்கோலம் வழியாக சோளிங்கர் ரீச் பண்ணோம். டூ ஹவர்ஸில் ரீச் ஆகிட்டோம். போகிற வழி இயற்கையை ரசிச்சுக்கிட்டு சிட்டி டிராஃபிக் இல்லாமல் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தது பிளேஸு. என்ட்ரன்ஸ்லேயே ஆஞ்சநேயர் நம்ம வரவேற்கிறார். இங்கே ஒரு குளம் இருக்குது. இதை நரசிம்ம தீர்த்தம்னு சொல்கிறாங்க. இங்கே குளிச்சா எல்லா வியாதிகளும் எல்லா செல்வம் கிடைக்குன்றாங்க. பார்த்தாலே மோட்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் இறங்கி சேவிச்சுட்டு கிளம்பிட்டோம். இங்கே கேட்டில் என்ட்ரி ஃபீஸ் எடுத்துட்டு ரோப் கார் போகலாம் அப்படின்னு டிசைட் பண்ணோம். ஏன்னா லாஸ்ட் டைம் போகும்போது ரோப் கார் ட்ரை பண்ணோம், எங்களால் போக முடியல. ஃபுல்லாக மேகமூட்டம் இருந்தனால ரோப் அன்றைக்கி ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. அதனால் அப்போ நடந்து தான் போனோம். அதனால் இன்றைக்கி ரோப் கார் எடுக்கலாம் அப்படின்ட்டு ஏற்கனவே ஃபோன் பண்ணி கேட்டுருந்தோம். ரோப் கார் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஒரு பாயிண்டில் அந்த இங்கேயும் திருப்பியும் பைசா கட்டணும். பைசா கட்டிட்டு வண்டியை அங்கே விட்டுட்டு அங்கேருந்து பக்கி இருக்குது. பக்கி ரொம்ப கிட்ட டிஸ்டன்ஸ் ஆஃப் ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான். இந்த ரோப் கார் மேக்ஸிமம் நடக்க முடியாதவங்க அந்த மாதிரி வயசானவங்களுக்காக தான் போட்டிருக்கிறதுனால அந்த பக்கி சர்வீஸ் அவைலாக இருக்குது. இந்த இடத்துல நிறுத்திடுறாங்க பக்கி சர்வீஸு. இங்கேருந்து நம்ம என்ட்ரன்ஸில் உள்ளே போகிறோம். நாங்கள் ரொம்ப ஏர்லியாக ஒரு எயிட் எயிட் தேர்ட்டிக்கெல்லாம் உள்ளே வந்ததுனால க்ரௌடு இல்லை. அது இல்லாமல் ரெண்டு நாள் மழைன்றதுனால கொஞ்சம் க்ரௌடு கம்மியாக தான் தெரிஞ்சுது. டிக்கெட் வாங்கியாச்சு. ரோப் காருக்கு அப் அண்ட் டவுன் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான் டிக்கெட்டு. வாங்கிட்டு நாங்கள் ரோப் காருக்கு கிளம்பினோம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஏன்னா ஸ்டீப்பாக இருக்கும். ஏறுறது பார்த்தீங்கன்னா seven fifty feets height, thousand three hundred fifty steps இல்லையா? நாங்கள் எவ்ரி இயர் ஏறி தான் போயிருக்கோம் நரசிம்மரை தரிசிக்க. பட் ரொம்ப ஸ்லோ, ரொம்ப ஸ்லோவாக நிதானமாக போயிட்டுருக்கு. பட் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். அப்படியே அழகாக சுற்றி பார்த்துக்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு தான் மேலே ஏ- ஏறினோம். ஆக்சுவலி நம்ம ஏறும்போது பார்த்தீங்கன்னா அந்த குரங்கு தொல்லை ரொம்ப இருக்கும். எப்போ பார்த்தாலும் ஏறவே முடியாது. ஒரு பேக் எடுத்துன்னு போக முடியாது. நம்ம பூ வாங்குறோம், இல்லை மாலை வாங்கிட்டு போகிறோம், இல்லை ஒரு நம் பைசாவே பேக் எடுத்துகிட்டு போகிறோன்னா, எனக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். பேக்கெல்லாம் முன்னாடி போகிறவங்களதெல்லாம் பிடுங்கியிருக்கு. சில தலை பூ வச்சுட்டு இருப்பா இல்லையா, அந்த பூவெல்லாம் வேறு பிடுங்கி போட்டுரும் குரங்கு. குரங்கு அட்டகாசம் தாங்கவே முடியாது. லாஸ்ட் டைம் வரும்போது நாங்கள் ரோப் கார் கிடைக்காதப்போ மழையில் நடந்து போனோம். ம், ஏறும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சறுக்கிட்டு இருந்தது. கொஞ்சம் கஷ்டமாக இருந்தா. ஆக்சுவலி என்னாச்சுன்னா, என்னால் ஒரு மலை ஏறி ஏறதுக்கே நாழி ஆயிடுச்சு. அடுத்த மலை பார்க்கவே முடியல. ஏன்னா ரொம்ப மழை பெஞ்சிட்டு இருந்தது. சரி ரிஸ்க் எடுக்க வேண்டாமே அப்படின்ட்டு ஒரு மலையோடு போயிட்டோம். அது மனசு கஷ்டமாக தான் இருந்தது. அதனால் இந்த வாட்டி ரொம்ப ஏர்லியாகவே கிளம்பி ரெண்டு மலையும் சேவிக்கணும்னு வந்தோம். பட் பை காட்ஸ் கிரேஸ் பார்த்திங்கன்னா ரோப் கார் அவைலபிளாக இருந்தது. அதனால நாங்கள் வந்து ரோப் கார் எடுத்துனோம். கீழேருந்து மேலே வர்றதுக்கு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ்லேயே நாங்கள் ரீச் ஆகிட்டோம். ஆக்சுவலி இந்த பிரசாத கவுண்டர் இருக்கு இல்லையா, அந்த வழியாக தான் ரோப் கார் போகிறது. அங்கே நிறுத்திட்டு ஒரு கொஞ்சம் படி, ஒரு பத்து பதினஞ்சு படி ஏறிட்டு உள்ளே போனால் அந்த பிரசாத கவுண்டர் இருக்கும் இல்லையா, அந்த மடப்பள்ளி, அந்த வழியாக தான் ரோப் கார் வெளியில் கொண்டு வராங்க.
கொண்டு வந்தாச்சு. இங்கே வந்து நல்ல தர்ஷன், அதான் அதான் க்ரௌடு அந்த அளவுக்கு இல்லைன்றதுனால செம்ம தர்ஷன். உள்ளே பார்த்தீங்கன்னா யோக நரசிம்மர் இவர் வந்து பதினோரு மாதம் தவத்தில் இருப்பாராம். இந்த கார்த்திகை மாதம் தான் அந்த நெற்றிக்கண்ணை திறந்து வர பக்தாருக்கு வந்து அனுகிரகம் பண்ணுறார். இவரை சேவிச்சாலே போதும் மோட்சம் கிடைக்குன்றார். உள்ளே என்டர் பண்ணும்போதே ஃபர்ஸ்ட் அமிர்தவள்ளி தாயார் இருப்பாங்க. அவங்கள சேவிச்சுட்டு உள்ள யோக நரசிம்மர் அவரையும் சேவிச்சுட்டு கொடி மரத்துக்கிட்ட வந்து விளக்கேற்றிட்டு நாங்கள் வெளில வந்துட்டோம். ஆக்சுவலி இங்கே வந்தப்புறம் ஒரு ஐயர் இருந்தார், பட்டாச்சாரர். அவர் இந்த கோவில் ஹிஸ்ட்ரியை பற்றி ரொம்ப அழகாக சொல்லியிருந்தார். இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி வந்து புராணத்திலேயே இருக்குன்றது புராணத்தோட அத்தியாயத்திலேருந்து எல்லாத்தையுமே சொல்லியிருந்தார். அந்த வீடியோ ஃபுல்லாகவே நான் கேப்சர் பண்ணியிருக்கேன். அப்படியே வெளில வந்துட்டு பிரசாத கவுண்டரில் நம்ம பெருமாள் கோயிலுக்கு வந்து புளி சாதம் சாப்பிடாம இருக்க முடியுமா, பிரசாதம் வாங்கிட்டு பீஸ்ஃபுல்லாக அந்த கோயில் அட்மாஸ்பியர் என்ஜாய் பண்ணிவிட்டு வெளில அந்த சீனரியெல்லாம் பார்த்துட்டு அப்படியே ரோப் கார் கிட்ட வந்து நின்றாச்சு. ரோ ரோப் கார் அதே மாதிரி ஒரு கீழே இறங்குறதுக்கும் ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் நம்ம கீழே இறங்கிட்டோம். பட் ஏறணும்னா நம்மளுக்கு nearly one and half hour மேலே ஆகுது. ஏறி இறங்கி தர்ஷன்லாம் ஒரு டூ ஹவர்ஸ்க்கு மேலே ஆகிடுது. பட் இந்த வாட்டி பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் மேலேயும் கீழேயும் போகிற டைமு. உள்ளே சேவிக்கிறதுக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே பெருமாளையும் சேவிச்சாச்சு. திவ்யமான தர்ஷன், அழகாக பெருமாளை சேவிச்சுட்டு இந்த இடத்துல பார்த்திங்கன்னா எங்கேயும் நிறைய குரங்கு குரங்கு வந்து சுற்றிகிட்டே இருந்தது, எல்லார் பக்கத்துலேயும் நின்றுண்டு. பட் அட்டகாசம் பண்ணின்னு தான் இருந்தது. கோயில் ஸ்டாஃபும் சரி, நிறைய பக்தாலும் சரி கையில் குச்சி வச்சுன்னு தான் இருந்தாலும் மிரட்டிகிட்டே தான் இருக்காங்க. இங்கே இந்த கோயிலுக்கு வந்தாலே குரங்கு தொல்லை இருக்குன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். சின்ன மலை ஏறும்போது பார்க்கலாம், அது வந்து படி ஏறி தான் போகிறோம். ஆக்சுவலி இன்னொரு கதையும் சொல்கிறா. பெரிய மலையில் யோகா நரசிம்மரை சேவிச்சா கூட சின்ன மலை ஏறி நான் ஆஞ்சநேயரை சேவிச்சாதான் நம்மளோட பிரார்த்தனை பூர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்கிறா. ரொம்ப விசேஷமான க்ஷேத்திரம். முடிஞ்சவா வந்து இங்கே பெருமாளை சேவிச்சுக்கோங்க. இந்த பெருமாளோட ஃபுல் ஹிஸ்ட்ரியும் அந்த கோயில் பட்டாச்சாரர் மூலம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
சொல்லாமா? சுதாவல்லி பரிஷ்வங்க சுரபி கிருதவக்ஷசே கடிகாத்ரி நிவாசாய ஸ்ரீ நிருசிம்மாய மங்களம். இது கடிகாச்சல க்ஷேத்திரம்னு பேர், சோளிங்கர் க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரம் ரொம்ப விசேஷமான க்ஷேத்திரம். என்ன அப்படின்னா காலத்தை க்ஷேத்திரமாக கொண்ட க்ஷேத்திரம். இருபத்தி நாலு நிமிஷம் இந்த க்ஷேத்திரத்தில் இருந்தாலே விசேஷம். அதனால தான் கடிகைன்னு பேர். கடிகைனா டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ், அச்சலம்னா மலைன்னு பேர். இருபத்தி நாலு நிமிஷம் யார் இந்த பெருமாளை நினச்சி இந்த இடத்துல வேண்டுறாங்களோ வேண்டதை வேண்டுற மாதிரி கொடுக்கறதுக்காகவே சுவாமி பல யுகக்கணக்காக இந்த இடத்துல இருக்கார். இந்த இந்த உலகத்திலேயே வேற எங்கேயும் இல்லாத மாதிரி ஷட்கோண மத்திய நிலையாய நமகான்னு எல்லா நரசிம்மர் யோகத்தில் இருந்தால் கூட முன்னாடி இருக்கும் கை. இந்த நரசிம்மருக்கு தான் இப்படி சைடில் ஒரு யந்திராகாரமாக இருக்கிறது இந்த இந்த நரசிம்மருக்கு தான். அதே மாதிரி இந்த ஊரில் தீர்த்தம் பேர் ஹனும தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம்னு பேர். இந்த தீர்த்தத்தை பார்த்தாலே பிரம்மஹத்யாதி தோஷங்கள்லாம் போகிறது அப்படின்னு பேர். உலகத்திலேயே வைஷ்ணவ க்ஷேத்திரத்தில் காலத்தை க்ஷேத்திரமாக கொண்ட க்ஷேத்திரம் இந்த ஊர் தான். ம களத்தை மணியை வந்து க்ஷேத்திரமாக உள்ள ஊர் இந்த ஊர் தான். இந்த ஊரில் மட்டும்தான் யோகத்தில் ஆஞ்சநேயர் இருக்கார், உக்காந்துன்னு இருக்கார், நாலு கையோடு இருப்பார், சங்கு சக்கரத்தை ஏந்தி இருக்கார், ஒரு கையில் ஜபமாலை ஜப எண்ணிக்கையோடு இந்த ஊரில் மட்டும்தான் இருக்கார். யார் பக்தர்கள் எதை கேட்கிறார்களோ அதுக்கு கொடுக்கறதுக்கா வாஞ்சித பலம் அவாப்னோதி. வாஞ்சித பலம்னா பக்தர்கள் எதை கேட்குறாங்களோ அதை கொடுக்கறதுக்காகவே இங்கே நரசிம்மரும் ஆஞ்சநேயர் இருக்கார். பதினோரு மாதம் யோகத்தில் இருக்கிறதாகவும் கார்த்திகை மாதம் வரக்கூடிய பக்தர்களுக்கு கண் திறந்து வரம் கொடுக்கறதாக ஐதீகம். யார் எதை கேட்டாலும் கொடுப்பதற்காகவே இந்த மலைக்கு வந்தார். சப்த ரிஷிகளுக்காக இந்த நரசிம்மர் பிரத்யக்ஷம் இப்படிலாம் இருக்குது. இந்த ஊரே வேத பூமியாக இருந்திருக்கு. சோளிங்கர் முழுக்க வேத பூமியாக இருந்தது. தபஸ் பண்ணுறது, அர்ச்சனை பண்ணுறது, ஜபம் பண்ணுறது, இது மாதிரி ரிஷிகள்லாம் எங்கே தபஸ் பண்ணால் ஒரு வாட்டி சொன்னால் அது ஆயிரம் முறைக்கு ஆயிரம் முறைக்கு மேலே பலன் கொடுக்குமோ அது எந்த இடம்னு தேர்ந்தெடுத்தால் அது இந்த ஷோலிங்கர்னு சொல்கிறாங்க. இந்த மலை அடிவாரத்தில் இந்த மலை அடிவாரத்தில் ஒரு குளம் இருக்குது. அது பேர் நரசிம்ம தீர்த்தம்னு பேர். ரெண்டு கயையை போய் ரெண்டு முறை கயைக்கு போய் ஸ்ரார்த்தம் பண்ணால் என்ன புண்ணியமோ அந்த தீர்த்தத்தை பார்த்தாலே அந்த புண்ணியம்னு நரசிம்மரே பலஸ்துதி சொல்கிறார். நான் சொல்கிறது அத்தனையும் பிரம்மவைவர்த்த புராணத்தில் இருக்குது. இருபத்தி ரெண்டு அத்தியாயமாக இருக்குது, இருபத்தி ரெண்டு சாப்டராக இருக்குது. இந்த வேத பயமாக இருந்த இந்த ஊரில் கும்பக கும்போதரன் அப்படின்னு ஒரு அரக்கன் வந்து இந்த ஊரில் இருந்ததாகவும் அவன் எல்லாருக்கும் இடையூறு பண்ணிட்டு இருந்ததாகவும் இந்திரத்யும்ன ராஜாவை வர வச்சு இந்திரத்யும்ன ராஜாவும் இந்த ஆஞ்சநேய சுவாமியும் யுத்தம் பண்ணி அவனை வதம் பண்ணி மீண்டும் இது திருப்பியும் வேதத்துக்காகவே பக்திக்காகவே இதை அர்ப்பணித்தார் அப்படின்னு பேர். அதனால நரசிம்மபுரி, ஹனுமத்புரி இப்படிலாம் இந்த ஊருக்கு பேர். இந்த சாப்டர் அத்தனையும் பிரம்மவைவர்த்த புராணத்தில் இது சொல்படி இருக்குது. இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்தாலே சப்த சப்தேஷு லோகேஷு நாஸ்தி நாஸ்தி சமம் சரேஹே நாஸ்தி நாஸ்தி சமம் க்ஷேத்திரம் உத்தமம் கட்டிகாச்சலம். பதினாலு லோகத்திற்கும் இந்த ஊருடைய இந்த ஊருடைய சரித்திரத்தையும் இந்த ஊருடைய பலனையும் ஒப்பிட்டு பார்த்தா வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. இந்த சோளிங்கர் க்ஷேத்திரம் ஒரு இடத்துல மட்டும்தான் பார்க்க முடியும்னு சொல்லி இந்திரத்யும்ன ராஜாவை திருமலையப்பனே அமுச்சு கொடுக்குறார். இங்கே போன்னு என்னுடைய குலதெய்வம்னு பத்மாவதி கல்யாணத்தில் நடக்க போகிற அந்த கல்யாணத்துக்கு என்னுடைய சுவாமி நரசிம்மர் தான் குலதெய்வம்னு அவருக்கு வாங்கின வஸ்துக்கள்லாம் அங்கே வச்சு அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு வராரு அப்படின்னு பேர். இப்போ கூட அங்கேருந்து வஸ்திரம் இன்னி இன்றைக்கும் வந்துன்னு இருக்குது திருமலையிலேருந்து. இது மாதிரி விசேஷமான க்ஷேத்திரம். ஸ்ரீசைல மல்லிகார்ஜுன சுவாமி, பூரி ஜெகநாத சுவாமி, ஹரித்வாரில் இருக்க சுவாமி, இத்தனை ஊருக்கும் இந்திரத்யும்ன ராஜா போனால் சோளிங்கர் ஒரு இடம்தான் உனக்கு மோட்சம் கொடுக்குற இடம்னு அனுப்புனதாகவும் அதுக்காக இந்த இந்திரத்யும்ன ராஜா இங்கே வந்ததாகவும் இருக்குது. விஸ்வாமித்திரர் இங்கே தான் தபஸ் பண்ணார். ராமர் ராவணாசுரனை வதம் பண்ண தோஷத்தை இங்கே வந்து இந்த குளத்தை நீராடி இந்த நரசிம்மரை சேவிச்சார்னு அர்த்தம் இருக்குது. அதே போல் வேதவதி, அதுபோல் அகஸ்தியர், வாமதேவர், விப்ரசேகரர் போன்ற மகரிஷிகள் அத்தனை பேரும் இங்கே தபஸ் பண்ணி தபஸ் சித்தியாச்சு. வால்மீகி தொண்ணூறாயிரம் வருஷம் இந்த ஊரில் தபஸ் பண்ணி தான் ராமாயணத்தை எழுதுன்னு சொன்னதாக பிரம்மவைத்த புராணத்தில் இருக்கு. இப்போ ஏற்பட்ட க்ஷேத்திரத்தில் பகவான் யார் எதை கேட்டாலும் கொடுப்பதற்காகவே இந்த மாதம் முழுக்க கண் திறந்து வரம் கொடுக்குறார். எல்லா பக்தர்களுக்கும் இந்த யோக நரசிம்மரும் அமிர்தவல்லி தாயாரும் யோக ஆஞ்சநேயரும் பரிபூர்ணமாக அனுகிரகம் பண்ணணும்னு இந்த நல்ல சமயத்தில் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
உங்க பேர் தெரிஞ்சுக்கலாமா?
என் பேர் ஷோலிங்கர் ஸ்ரீராம் பட்டாச்சார்னு பேர்.
ரொம்ப நன்றிங்க.
வாங்க சின்ன மலையை ஆஞ்சநேயரை சேவிக்க கிளம்பலாம். பெரிய மலையில் அந்த என்ட்ரன்ஸில் வந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் இருக்கும் சின்ன மலையோட டிஸ்டன்ஸு. அந்த கார் எடுத்துகிட்டு வந்து பார்க்கிங் ஏரியாலே விட்டுட்டு வந்தாச்சு சேவிக்கிறதுக்கு. இங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கற்பூரம் ஏற்றிட்டு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறவா ஸ்டார்ட் பண்ணுவா. கற்பூரம் ஏற்றி நம்ம கும்பிட்டாச்சு, பாதத்தையும் சேவிச்சுட்டு மேலே ஏற போகிறோம். ஆக்சுவலி மொத்தமே நானூற்றி அஞ்சு படி தான் அப்படின்னு நினைக்கிறேன். ஏறுறது ஒன்றும் பெரிய கஷ்டமாக தெரியல. ஆக்சுவலி பெரிய மலை ஏறிட்டு ஏறணும்போது கொஞ்சம் டிஃபிகல்ட்டி இருக்கும். பட் நம்ம ரோப் எடுத்துன்னு தான் பெரிய மலைக்கு போகணும் இல்லையா, அதனால் ஈஸியாக ஏறிட்டோம். பேசிகிட்டே ஏறும்போதே தெரியல, ஃபிஃப்டி ஸ்டெப்ஸ் முடிஞ்சிடுது. ஆக்சுவலி நாங்கள் ஏறும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி படிக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு சூடம் ஏற்றின்றதா ஒருத்தர், அந்த வந்து இது பிரார்த்தனை பண்ணுறவா அந்த மாதிரி இருக்கா. சிலர் சைடில் விளக்கு அகல் விளக்கே ஏற்றின்னு இருந்தாங்க. இது வந்து வேண்டிப்பாங்க, இது நான் பார்த்துருக்கேன். ஆக்சுவலி பெரிய மலை ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது படிக்கட்டே அந்த மாதிரி ஏற்றுறா. ஒரு ஒரு படிக்கும் மஞ்சள் குங்குமம் இட்டு சூடம் ஏற்றி அவங்களோட பிரார்த்தனை வேண்டிகிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நிறைவேறினப்புறம் வந்து இந்த மாதிரி ஏற்றுறா. இந்த நூறு படி நம்ம முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு மெதுவாக ஏறிட்டுருக்கோம். நம்ம ஒரு டென் மினிட்ஸுக்குள்ளேயே ஏறிட்டோம். ஒன் ஃபிஃப்டி ஸ்டெப்ஸு கிட்டே வர்றதுக்கு ஒரு சின்ன கடை வச்சுருக்கா. இங்கே நம்மளுக்கு தேவை ஏதாவது வாங்கிக்கலாம். பட் பூஜை சாமான் நம்ம எதுவும் பூ கூட நம்ம எல்லாம் எடுத்துகிட்டு போக முடியாது. ஏன்னா இந்த குரங்குகள் எல்லாத்தையும் பிடுங்கி போட்டுரும். இல்லை சேவிச்சுட்டு வரவா வந்து சாமி படம் ஏதாவது டாலர் வாங்குறவா இங்கே வாங்கிக்கலாம், கயிறு அந்த மாதிரி. டூ ஹண்ட்ரட் ஸ்டெப்ஸு இரநூறு படி கிராஸ் ஆகிட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் தெரியவே இல்லை, அலுப்பே தெரியல. அப்படியே நம்ம வந்து ஸ்லோகம் படிச்சுட்டு அப்படியே நினச்சிண்டு அப்படியே ஏறிட்டே போயிட்டோம். பட் எக்ஸலண்ட் வைப்ரேஷனுங்க ரெண்டு கோயிலையும் சரி, அவ்வளோ திருப்தியாக ஆத்ம திருப்தியாக இருப்பார். முந்நூறு படி வந்துடுது, ஆத்ம திருப்தியாக இருந்தது. பெரிய மலையை பார்த்துட்டு இன்றைக்கி வந்து க்ரௌடும் இல்லைன்றதுனால ரொம்பவே நல்லா இருந்தது. ஆக்சுவலி நாங்கள் போகும்போது தான் க்ரௌடு இல்லை, ரிட்டன் வரும்போது பார்த்திங்கன்னா அந்த ரோப் காருக்கு அவ்வளோ கூட்டம் நிற்க ஆரம்பிச்சிடுது. பட் ஏர்லியாக போனதுனால நாங்கள் அங்கேயும் சீக்கிரம் முடிச்சிட்டோம். இங்கேயும் சின்ன மலையில் பார்த்திங்கன்னா மாட்ரேட்டான க்ரௌடு. ஏன்னா நாங்கள் சீக்கிரம் ஏரியா இருந்ததுனால இங்கே வந்தோம். இங்கேருந்து அப்படியே நின்று பார்த்துட்டு வந்தோம். அது பாருங்கள், அழகாக குரங்குகள் வந்து ஒன்று ஒன்று பேன் பார்த்துட்ருக்கு, ஒரு குரங்கு தூங்கின்னு இருக்கு. அழகாக அழகாக பார்க்குறதுக்கே ஒரு சூப்பராக இருந்தது. அப்படியே அந்த இயற்கையை ரசிச்சுக்கிட்டு நிதானமாக தான் ஏறினோம். இந்த மலையிலையும் அந்தளவு முன்னே இருக்கிற மாதிரி குரங்கு தொல்லை இல்லை. எனக்கு தெரிஞ்சு ரொம்பவே கம்மி ஆயிடுத்து குரங்குகளோட தொல்லை.
முன்னெல்லாம் கையில் க க கொம்பை வச்சுட்டு குரங்குங்களை துரத்திட்டு ஏறுற மாதிரி தான் இருக்கும். இப்போ ரொம்பவே காமாக தான் இருந்தது. அந்தளவுக்கு குரங்குகள் தொல்லை இல்லை. இதை பாருங்கள், இந்த மலையிலேருந்து பார்த்தா சின்ன மலையிலேருந்து பெரிய மலை தெரியுது. ஆக்சுவலி என்ன ஐதீகம்னா, பெருமாள் அவர் ஆஞ்சநேயர் வந்து யோக நிலையில் யோக நரசிம்மரை இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக பார்க்குற மாதிரி இருக்கும். இவர் சே உட்கார்ந்து சேவிக்கிற யோக நிலையும் ஆஞ்சநேயரோட யோக நிலையும் நரசிம்மரோட யோக நிலையும் ஒரே நேர்கோட்டில் இருக்குன்னு சொல்கிறேன். ஆல்மோஸ்ட் நம்ம ரீச் ஆகிட்டோம். நானூற்றி ஆறு படி மேலே வந்தாச்சு. நம்ம போய் ஆஞ்சநேயரை சேவிச்சுட்டு வந்துடலாம். எப்படி நரசிம்மர் பதினோரு மாதம் யோகத்தில் இருந்துட்டு பன்னெண்டாவது மாதம் க கார்த்திகையில் கண்ணு திறக்கிறாரோ, அதே மாதிரி இந்த ஆஞ்சநேயரும் பதினோரு மாதம் யோகத்தில் தான் இருப்பாராம். இந்த கார்த்திகை மாதம் தான் இவரும் பக்தாளுக்கு அனுகிரகம் பண்ணுவார் சொல்கிறாரு. இந்த கோயிலோட பட்டாச்சாரியர் இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி சொல்கிறாரு. அவர் வாயிலாக இந்த ஹிஸ்ட்ரி கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
கடிகாச்சல க்ஷேத்திரம் யோகாஞ்சநேய சுவாமி. சுவாமிக்கு நான்கு கைகள், ஒரு கையிலே சக்கரம், இன்னொரு கையிலே சங்கம், கீழே ஒரு கையிலே ஜபமாலை, ஜபசங்கு, கழுத்தில் சாலிக்கிராம மாலை, சிரசிலே ராமருடைய பட்டாபிஷேகம். தனக்கு பிரம்ம பதவி வேணும்னு பெரியமலைக்கு நரசிம்ம சுவாமி குறித்து தபஸ் பண்ணிட்டு இருக்கார். இந்த பரத கண்டத்திலே சதுர்புஜமாக யோகாசனமாக உட்கார்ந்து இருக்குது இந்த க்ஷேத்திரம் மட்டும்தான். இந்த அனுமார் தரிசனம் பண்ணிட்டு போனால் எந்த ஒரு குறையும் இருக்காது, எல்லாம் நல்லதே உண்டாகும். பதினோரு மாதம் தபஸில் இருக்கிறதாகவும் பன்னெண்டாவது மாதம் யோகனத்தில் கலந்து பரவாளுக்கு அனுகிரகம் பண்ணுறதா இது இங்கே. கார்த்திகை மாதம் வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப விசேஷம். கல்யாணம் ஆகாதவா, புத்திரபாக்கியம் இல்லாதவா, படிப்பறிவு இல்லாதவா, பேய் பிசாசு பில்லி ஏவல் சூன்யம் வியாபார நஷ்டம் மனசு குறைபாடுகள் இத்தனை பேர் உள்ளவா இங்கே பெருமாளை வந்து பிரதட்சணம் பண்ணி இந்த தீர்த்தம் வாங்கிட்டு போனாலும் இந்த இந்த அனுமாரை சேவிச்சுட்டு போனாலும் ஒரு காரியம் ஒன்று சக்தம் பூர்த்தி ஆகும். பெரிய மலைக்கு போய் நரசிம்மரை சேவிச்சா கூட சின்ன மலை வந்து அனுமாரை சேவிச்சா தான் அந்த காரியம் பூர்த்தி ஆகும். யோகாஞ்சநேய சுவாமின்னு பேர். கார்த்திகை மாதம் பரவாளுக்கு கண் திறந்து அனுகிரகம் பண்ணுறது ஐதீகம். கார்த்திகை மாதம் வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அஞ்சு வாரமும் விசேஷம் இந்த இடத்துல.
யோகா ஹனுமாரியும் நல்லபடியாக சேவிச்சு கீழே இறங்கியாச்சு. கீழே இறங்குறதுக்கு ஒரு ஒரு இருபது படி முன்னாடி அன்னதான சத்திரம் இருக்குது. ஆக்சுவலி நாங்கள் எப்போ வந்தாலும் இங்கே தான் அன்னதானம் சாப்பிட்ற வழக்கம். ரொம்ப க்ளீன் அண்ட் நீட்டாக இருக்கும். கோயில் பிரசாதம் சாப்பிட்றதுக்கே ஒரு கொடுப்பனை வேணும் இல்லையா? அதனால் நாங்கள் இங்கே வந்து எப்பயுமே அன்னதானம் சாப்பிட்டு தான் போவோம். ஆக்சுவலி ஒரு லெவன் ஃபார்ட்டி ஃபைவ் தான் இருக்கும் டைமு அன்னதானம் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தா. சரி, நாங்களும் அன்னதானத்தில் சாப்பிட்டுட்டு கிளம்பலாம் அப்படின்னு உட்காண்டாச்சு. ஹோட்டல்ஸை தேடி அலைய வேண்டாம். சாமி பிரசாதம், ஸ்வீட்டு, சாதம், சாம்பார், ரெண்டு கூ காய், ஒரு கூட்டு, ரசம், மோர் எல்லாமே திவ்யமாக இருந்தது. சாப்பிட்டாச்சு. வெளியில் ஒரு உண்டி வச்சிருப்பா. நம்மளுக்கு அன்னதானத்துக்கு நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினச்சா கான்ட்ரிபியூட் பண்ணிட்டும் போகலாம். இது ஆப்ஷனல் தான், அவ அவ இஷ்டம் தான். மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது. யோகா ஆஞ்சநேயர், யோகா நரசிம்மர் ரெண்டு பேரும் சேவிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Subscribe for such interesting videos.